அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார் பேசுகிறேன். நாம் பார்க்க போகிறது இந்த வீடியோவானது விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. விருச்சக ராசி நேர்களே, 2024 முதல் 2025 வரைக்கும் குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால் உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். ஏன்னா குரு உங்கள் ராசியை பார்க்கின்றார். அதனால் அனைத்து சௌபாக்கியங்களும் குரு பகவான் கொடுத்து விடுவார். செல்வாக்கு, பணம், புகழ், அதிர்ஷ்டம், செல்வாக்கு இது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. இருந்தாலும் நீங்கள் எப்பொழுதும் வெளியில் செல்லும் பொழுது பணத்தை கவனமாக எடுத்து செல்லுங்கள். அடுத்தது யாருக்கிட்ட பணம் கொடுத்தாலும் கவனமாக கொடுங்கள். ஏன்னா பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. அதனால் யாருக்கிட்ட பணம் கொடுத்தாலும் கவனமாக கொடுங்கள். அதே மாதிரி குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால் நீங்கள் அனைத்து காரியம் உங்களுக்கு சாதகமாக முடியும். எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி உண்டாகும். அது 3ஆம் இடங்கிறது காரிய சித்தி. அந்த இடத்த குரு பார்க்கும்பொழுது உங்களுக்கு காரிய சித்தி உண்டாகும். உறவினர்களிடையே ஒற்றுமை உண்டாகும். அடுத்ததாக நீங்கள் தொழில் தொடங்கலான்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் கூட இந்த ஆண்டு தொழிலில் தொடங்கி அதில் வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இந்த ஆண்டு கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். அதே மாதிரி லாபஸ்தானத்தையும் குரு 11ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அதனால் சேமிப்பு சேர்த்தக்கூடிய சூழ்நிலை உருவாகும். செய்கின்ற தொழிலில் வருமானம் கிடைக்கும். அதேமாதிரி கூட்டு தொழில் செய்வதற்கான சூழ்நிலை கூட உருவாகும். அதனால் இந்த ஆண்டு கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கூட கூட்டு தொழில் செய்யுங்க. கண்டிப்பாக அது லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. கடனை வாங்கி தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கூட நீங்கள் கடனை வாங்கி தொழில் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த கடனை கட்டிடுவீங்க. ஏன்னா குரு 11ஆம் இடத்தை குரு பார்த்தா யாராக இருந்தாலும் கடனை கட்டிடுவாங்க. ஏன்னா 11ஆம் இடங்கிறது கடனை கட்டக்கூடிய பாவம். அந்த பாவத்தை குரு பார்க்கிறாரா, அதனால் கண்டிப்பாக நீங்கள் கடனை கட்டிடுவீங்க. அதனால் நீங்கள் தைரியமாக தொழில் கடன் வாங்குறதா தொழில் கடன் வாங்குங்க. வேறு ஏதோ முதலீடு போட்டு கடன் வாங்கி செய்கிறதா இருந்தால் கூட செய்யுங்க. இந்த ஆண்டு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குது. நன்றி. நம்மளோட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து ஏதேனும் சந்தேகம் இருந்தால் டிஸ்கவரி பாக்ஸ் என்ற செல் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.